ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பொங்கலுக்கு நாங்கள் பானை வாங்கினோம். அந்த பானையை என்னோட பசங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னு உங்ககிட்ட காட்டுறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பானை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் இதே பானை பெயிண்ட் பண்ண பானையோட ரேட்டு கேட்கும்போது டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி சொன்னாங்க. இரநூறுபாலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரை சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் இந்த ப பெயிண்ட் பண்ணாத பானை எவ்வளோ சொன்னாங்கன்னா எண்பது ரூபா தான் சொன்னாங்க. அதனால் நாங்கள் எதுக்கு நூற்றி இருபது ரூபா வேஸ்ட் பண்ணணும்னு என்னோட பசங்க சொன்னாங்க. அம்மா இது நாங்களே பெயிண்ட் பண்ணி இதை நாங்கள் பெயிண்ட் பண்ணி ரெடி பண்ணுறோமான்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற போல் அவங்க நாங்கள் வீட்டுக்கு எண்பது ரூபா கொடுத்து இந்த பானை வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களே அவங்க கையால் அவங்க ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர்ஸ் கலர்ஸை யூஸ் பண்ணி எவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணி எவ்வளோ அழகாக க பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பசங்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி கொடுங்க. அவங்க எல்லாருமே இப்போ ஃபோனு அது இதுன்னு இருக்காங்க. அந்த இதெல்லாம் தவிர்த்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அவங்கள ஊக்குவிங்க. அவங்க என்னோட பசங்களுக்கு நான் இது எப்படி பண்ணணுமான்னு கேட்டாங்க. அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன். பழைய இது பொங்கலுக்கு இப்படி இப்படி வண்ணமிட்டு இப்படிலாம் செய்வாங்கன்னு சொல்லி கொடுத்தேன். அது போலவே அவங்க எவ்வளோ அழகாக வாட்டர்ஸ் கலர்ஸ் வச்சு கிளிட்டர்ஸ் வச்சு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் சில்வர் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஜிகினா போட்டிருக்காங்க, இதில் கோல்டு போட்டிருக்காங்க. அவங்களால முடிஞ்சது அவங்களுக்கு தெரிஞ்சதை இது பண்ணியிருக்காங்க. நான் கீழே எதுக்குடா இப்படி போட்டீங்கன்னு கேட்டேன். அம்மா நம்ம பொங்கலுக்கு சூரிய பகவானுக்கு இப்போ நன்றி செலுத்தணும் இல்லையாம்மா, அதனால நாங்கள் சூரியன் படத்தையும் கீழே வரைஞ்சி வச்சுருக்கோம்னு அழகாக அவங்க எனக்கு அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் என்னோட குழந்தைங்க எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலெல்லாம் அந்த இதுலெல்லாம் ஜிகினா கொடுத்து கோல்டு கலர் ப்ளூ கலரில் என்ன அழகாக ஜிகினா கொடுத்து கோட்டிங் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பட்டெல்லாம் போட்டு கலர்ஸ் அவங்களே கலர் வாட்டர் கலர் எடுத்து எவ்வளோ அழகாக சந்தனம் மஞ்சளுக்கு மஞ்சள் கலரும் குங்குமத்துக்கு ரெட் கலரும் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாவிலை இது என்னதுடான்னு கேட்டேன். மாவிலைம்மா, மாவிலை இது டிசைன்ஸ் வரைஞ்சிருக்கோம், இலை மாதிரி இருக்குது இல்லையா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி நம்ம பழைய பண்பாடுகள் கலாச்சாரங்கள் நம்ம குழந்தைங்களோட பழைய நம்மளோட திருவிழாக்கள் விழாக்கள் பண்டிகை காலங்களை எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம்னு நம்ம குழந்தைங்க மறந்துடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை சும்மா இருக்கும்போது குழந்தைங்களுக்கு சொல்லி ஞாபகப்படுத்துங்க. அப்போ தான் நம்மளுடைய விழாக்கள்லாம் குழந்தைங்க மறக்காமல் எப்பவும் அதை கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து நம்ம இது பண்ணும்போது அவங்க இன்னும் நிறைய விஷயங்களை கற்றுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலை அப்லோட் பண்ண முடியும். Thanks for வாட்சிங்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொங்கல் பானையை நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து தான் செஞ்சோம். இதில் ஓவரால் ஒயிட்டுக்கு நாங்கள் சுண்ணாம்பு வாங்கி அடித்தோம். அதுக்கப்புறம் இந்த லீஃப்க்கு இதுக்கெல்லாமே நார்மல் நம்ம யூஸ் பண்ணுற போஸ்டர் கலர்ஸ் தான் வாங்கி யூஸ் பண்ணோம். குறைஞ்ச செலவில் அழகானது யூஸ் பண்ணும் போதுல தான் நம்ம மைண்டுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம டென்ஷன் ப்ரெஷர்லாம் இல்லாமல் ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.